panithuligal அக்டோபர் 14, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு ரோஸட்டா கல்வெட்டு. இன்றைய தியான வசனம் யோவான் 16:13. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். தன் இராணுவ முகாமின் பாதுகாப்புகளை வலுப்படுத்துவதற்காக பாலைவனத்துல மணலை தோண்டிய பிரெஞ்சு இராணுவ வீரனுக்கு பிரமாண்டமான ஒரு புதையல் தென்பட போவது தெரியாது. மணலை தோண்டிய போது அவனுக்கு ஒரு கல் தட்டுப்பட்டது. சாதாரண ஒரு கல் அல்ல அது. அதுதான் ரோஸட்டா கல்வெட்டு. அது 3 மொழிகளில் எழுதப்பட்ட 5ஆம் டொலோமியன் விதிமுறைகள் மற்றும் ஆட்சி பதிவுகள் உள்ளடக்கிய கல்வெட்டு. ஹீரோகிளிபிக் எனப்பட்ட எகிப்திய எழுத்துக்கலையின் மகத்துவத்தை பிரதிபலிக்கும் 19ஆம் நூற்றாண்டின் பிரம்மாண்டமான அகழ்வாராய்ச்சி கண்டுபிடிப்பு. அது தற்போது பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டுள்ளது. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களை ஆராய்ந்திருக்கிறார் என்று 1 கொரிந்தியர் 2:10 வாசிக்கிறோம். தேவன் நமக்கு எதை வெளிப்படுத்தினார்? எது நமக்கு ரோஸட்டா கல்வெட்டை விட மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது என்று பார்த்தால் நமக்கு தேவன் கொடுத்த வேதம். நம்மில பல பேருக்கு பெரும்பாலான வேத பகுதிகள் ஆழத்துல புதைந்துள்ள பொக்கிஷங்கள் போன்றவை என அறியாமலே இருக்கிறோம். சிலுவை மரணத்திற்கு முந்தினம் இரவுல இயேசு தன்னை பின்பற்றியவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை வாக்கு பண்ணினார். அவர் சொல்லும்போது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் என்று இயேசு சொல்லுகிறார் என்று யோவான் 16:13 வாசிக்கிறோம். வேதத்தின் ஆழத்துல மறைந்திருக்கும் ஆச்சரியமான சத்தியங்களின் மீது பரிசுத்த ஆவியானவரை ஒளியூட்டும் ஒரு ரோஸட்டா கல்வெட்டு. வேதத்துல கொடுக்கப்பட்ட அனைத்து சத்தியங்களையும் நாம் அறிந்து கொள்ள முடியாது என்றாலும் கிறிஸ்துவ பின்பற்றுவதற்கு தேவையான அனைத்தையும் காரியங்களையும் ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறார். எந்த வேத பகுதிகளை புரிந்து கொள்ள கடினப்படுகிறீர்கள்? அவைகளை வரிசைப்படுத்தி அவைகளை புரிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவரை நாடுங்க. ஜபத்துல தரித்திருங்க. நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக என்று 1 யோவான் 2:27 வாசிக்கிறோம். நம்ம வீட்டுல இங்க எத்தனை பைபிள் வச்சிருக்கோம்? அத்தனை பைபிளும் பொக்கிஷங்க. அதை பத்திரமா பொக்கிஷம் போல பார்க்காம விட்டுடாதீங்க. அதை திறந்து திறந்து அடிக்கடி பாருங்க.
அப்போதான் நாம எவ்வளோ ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.